இந்த மரம் என்ன மரம்னே தெரில, ஆனால் வந்துட்டு நிழல் தரக்கூடிய மரம்னு நினச்சி தான் நான் வாங்கி கொண்டுட்டு வந்து இப்போ வச்சுருக்கேன். இது பாருங்கள், இவ்வளோ தூரம் ஒரு 4-5 அடி வரைக்கும் குச்சாவே வந்து அதுக்கு மேலே தலைகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இது இந்த இடத்துல வச்சதுனால தண்ணியே அதிகம் இதுக்கு ஊற்றுறதில்ல. சரி அப்படியே முளைச்சிருன்னு அப்படியே விட்டாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அது பொறுமையாக வளர ஆரம்பித்த உடனே நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வெயில் கொஞ்சமாக அடிக்குது, அடிக்கிற வெயிலில் பிச்சு எடுத்துருது. நாம் இப்போ ஊற்றுற தண்ணி கொஞ்சம் நேரத்தில் குடிச்சிருவாப்புல பயப்புள்ள, அப்புறமேட்டுக்கு வெயில் வந்து அது கொஞ்சம் குடிச்சிருது. அதே மாதிரி இந்த மரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டு செட்டுக்கு பக்கத்துலேயே இந்த மரம் வச்சது. இந்த மரம் வச்சதெல்லாம் நாங்கள் முன்னாடி பழைய வீடியோவில் எல்லாமே போட்டிருக்கேன், பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் முளைச்சி வரதுக்காக என்ன பண்ணியிருந்தேன், அப்போ இனிஷியல் ஸ்டேஜில் சின்னதாக இருக்கும்போது அந்த ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் வெளியில் வந்து கடிச்சிருதுன்னு சொல்லிட்டு அந்த கூடையை வச்சுருந்தேன். கூடையை வச்சு மூடி இருந்தேன். அந்த ஒரு கேப்பில் அது பாட்டில் கொஞ்சமாக இதாகிட்டு இருந்தது. இப்போ இந்த கூடை வந்து உள்ளேயே மாட்டிக்கிச்சு. இப்போ இந்த கூடையே கட் பண்ணி தான் எடுக்கணும். இந்த கூடை பாருங்க, இன்னும் அதோட நினைவாக அப்படியே வச்சுருக்கேன். இந்த மரம் ஆனால் நல்லா நெடு நெடு நெடுன்னு வளர்ந்து சரியான உயரம் போயிடுச்சுப்பா. டக்கு டக்குன்னு இந்த மரம் சரியான க்ரோத்தில் வந்துருச்சு. நாம் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபீமேல் மல்பெரி இலை பார்த்தீங்கன்னா அந்த மேல் பிளான்ட்டோட இது இந்த இலையே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. மல்பெரி லீஃப்னா எப்படி அந்த ஒரு உள்ளங்கை மாதிரி இப்படி வச்சாதா இங்கே இந்த இது இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஆனால் இதுவும் கொஞ்சம் வந்து அந்த ஒரு ஃபார்ம் க்ரியேட் ஆகிருக்கு. இதை இந்த மாதிரி லீஃபில் செம்மையாக வருது. ஆனால் இப்போ இந்த செடியை ஃபுல்லாக பெரிய செடியாக இருந்தது, வெட்டி விட்டுருந்தேன். இப்போ நல்லா போத்து நிறையா போத்துகள் கிளம்பி வந்திருக்கு. வந்தது மட்டும் இல்லாமல் பூக்களும் நிறையா வந்தது. அதில் 1 2 பார்த்திங்கன்னா அப்படி அங்கே மொட்டாக மாறுது, காய்களாக மாறுது. இதோ பாருங்கள், இங்கே எல்லாம் எவ்வளோ காய் வந்திருக்கு. இந்த சைடு ஃபுல்லாகவே காய் வந்திருக்கு. ஓகே, பாப்போம் பொறுத்திருந்து எவ்வளோ காய்கள் நமக்கு கிடைக்குது அடுத்தது இனிமேல் வரக்கூடிய. ஏன்னா இது வந்துட்டு பெருசாக வளர்ந்து வந்தாலுமே அந்த இலைகளுக்கு கீழே வந்துட்டு அது காய்க்கக்கூடிய பழங்கள் தான் இது. எப்படி நம்ம மயில் வாகனம் நிறுத்துறதுக்கு ஷெட்டு ரெடி பண்ணுறோம், நம்ம வண்டி நிறுத்துறதுக்கெல்லாம் ஷெட்டு ரெடி பண்ணுறோன்னு சொல்லிட்டு இருந்தது. ரொம்ப நாள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, இந்த இடம் ஃபுல்லாக வேறு மாதிரி இருந்திருக்கும். வெறும் இந்த மட்டும் போட்டு இந்த இதெல்லாம் எதுவும் கட்டாமல் இருந்தது வரைக்கும் நான் video எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் இது கட்டினதுக்கப்புறம் நம்ம வீடியோவே எடுக்க கிடையாது. இது கட்டியே கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு மேலே ஆகுது. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம சுற்றி கீழே காரை போட்டு அந்த கைப்பிடி சவுரெல்லாம் கட்டியாச்சு. இதுக்கு மேலே வந்து இந்த சைடில் ஷீட்லேயே அடைச்சிட்றது, இந்த கம்பி ஆங்கிள் இதெல்லாம் வச்சு இந்த மேலே போட்டிருக்கணும் அந்த ஷீட், அதை வச்சு சைடு ஃபுல்லாக கவர் பண்ணிடுது. இங்கே வந்து மடக்கி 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 திறக்கிற டோரு. இந்த இவ்வளோ பெரிய டோர் இப்போ ஒரு 20-22 அடி வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த இதுக்கு நான் மடக்கி ஒரு 2 இதாக வச்சு இப்படி ஒரு மடக்கு அப்படி ஒரு மடக்கு மடக்கி டோர் திறக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். எப்படி இதுக்கு டோர் வைக்கலாங்கிறத உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதையும் பரிசீலனை பண்ணுறேன். அந்த மாதிரி தான் இப்போ இதை ரெடி பண்ணலான்னு இருக்கேன். இப்போ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக அடைச்சிருவோம், அந்த சைடும் இப்போ இது ஃபுல்லாக அடைச்சிருவோம். இது ஒரு ரூமாக மாறிடும். இதுக்குள்ளே நம்ம மயில் வாகனமும் இன்னொரு வண்டி இருக்குது செல்டோஸ், அதையும் உள்ளே நிறுத்திடுவோம். இப்போதைக்கு டெம்பரவரியாக நம்ம மயில் வாகனம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் நின்றுட்டு இருக்காப்புல. இதுவும் கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த வைக்கோல் போட்டு தண்ணி நனைச்சி விட்டா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் பண்ணியிருந்தது. இதுக்குள்ளேயும் தண்ணி நிற்க வைக்கிறதுக்காக இந்த ஓரம்லாம் சுற்றி சாணி வச்சு இந்த மாதிரி வச்சுருந்தோம். ஆனால் இந்த கோழிங்க இருக்கே, கோழி ஃபுல்லாக போட்டு எல்லாம் கிளறி வெளியே தள்ளிடுதுங்க சாணியை. அதனால் அப்பப்போ அப்பப்போ நனைச்சி விட்டுக்கிட்டே இருக்கிறத இருந்துகிட்டு இருக்கோம். அப்படி ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணிட்டுருக்கோம். இந்த மயில் வாகனம் நிற்கிறாப்புல இல்லை, இதுவும் பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்கு கட்டுத்தர இந்த ஷெட்டு இதுக்குள்ளே தான், அங்கே தான் அரைக்கிற சாப் கட்டுற மிஷின் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம அருணாள்கிட்ட நிறுத்திட்டு கூட இந்த பக்கம் ஈஸியாக நமக்கு இந்த சூப்பர் நேப்பியர்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இங்கே சாப் கட்டுற மிஷினு. இங்கே நம்ம அர்னால்டு வந்து முன்னாடிலாம் பாதி வெயிலே நின்றுட்டு இருப்பாப்புல அர்னால்டு. ஆனால் இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பக்கம் ஃபுல்லாக ஷீட் வந்ததுனால இங்கே வரப்பே நல்லா குளு குளு குளுன்னு இருக்குது. ஆக்சுவலாக சொல்ல போனால் இந்த டைம் இப்போ தான் குளு குளு குளுன்னு இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து அடிக்கிற அடி, வெயில் கூட இல்லைங்க, வெயில் அடித்தா கூட நல்லா இதாக இருக்கும். ஆனால் அந்த புழுக்கம் இருக்குது பாருங்கள், அந்த புழுக்கம் அப்படியே வேர்வை வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா நின்றுட்டு உக்காந்துருந்தா கூட அந்த புழுங்கி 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 அந்த வேர்வை ஊற்றுது. அது பாட்டில் விடிஞ்சிருச்சுனாவே வேர்வை வர ஆரம்பிச்சிருது. அந்த மாதிரி ஒரு இதில் ஓடிக்கிட்டு இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குது கிளைமேட் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கெடா பாய்ஸ்க்கு அதே மாதிரி அந்த சைடு இருக்க தாயாடுக்கு எல்லாத்துக்குமே வந்து இதுக்கு மேலே தான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அண்ணனும் வேலைக்கு வந்த அண்ணனும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா Super Napier விதை கரணை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், விதைக்கரணை இங்கே கொஞ்சம் கூட இருக்குது. நம்ம இதெல்லாமே ஃபுல்லாக விதைக்கரணை வெட்டி வெட்டி அனுப்பிட்டு தான் இருக்கோம். விதைக்கரணை உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. தெளிவாக இருக்கும், முளைப்பு திறன் ஜம்முன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் வெட்டி வச்சது மீதி இருக்குது. இதை வந்துட்டு நம்ம பேக்கிங் போட்டுருவோம். இதுக்கும் ஆர்டர் இருக்குது. நம்மக்கிட்ட விற்பனைக்குள்ள பொருட்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதைகளில் சவுண்டல், அகத்தி, வேலி மசால், குதிரை மசால், செம்மந்தலை, கோஎஃப்எஸ் 29, கோஎஃப்எஸ் 31 இதெல்லாம் விதையில் இருக்குது. அதே மாதிரி கரணையில் Super Napier, மல்பரி, நாத்தாவும் எடுத்துக்கலாம் மல்பரி. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவான முறையில் சிறந்த தரமாக வாங்கி பயிர் பண்ணி உங்கள் கால்நடைகளுக்கும் அறுத்து கொடுத்து நல்லா வளர்ச்சி எடுங்க. அதே மாதிரி தீனி போடக்கூடிய தொட்டி, இப்போ இதெல்லாம் வளர்த்தியாச்சு, அந்த தீனியை அறுத்து போடுறப்ப, கட்டி விடுறப்ப, இல்லை அதுக்கிட்ட போடுறப்பெல்லாம் வேஸ்ட் பண்ணுது. வேஸ்ட் பண்ணாமல் திங்கணும் அப்படின்னா தீவன தொட்டியும் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எஸ்எஸ்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஒரு டைம் தீவன தொட்டிக்குன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அது உங்கள் காலத்துக்கும் பயன்படுற மாதிரி தெளிவான முறையில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. வாங்கி சிறந்த முறையில் பயன்படுத்தி கால்நடைக்கு நல்லா கொடுக்கக்கூடிய உணவுகளை தெளிவாக கொடுத்து நல்ல வளர்ச்சி எடுங்க. ஓகே, என்ன ரெக்கையை விரிக்கிற? ஆ, எந்த ஞாயிற்றுக்கிழமை நீ சொல்லு, எந்த ஞாயிற்றுக்கிழமை போகிற ஊருக்கு? நீங்கள் பார்த்து கூப்பிட்டு போகிறது தான் சார் அப்படிங்கிறியா? ஓகே ரைட், என்ஜாய் பண்ணு இருக்கிற வரைக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஈவினிங் தேவைக்கு, இன்றைக்கி காலையில் தேவைக்கு ஃபுல்லாக அரைச்சாச்சு, ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னும் கம்மியாக தான் இருக்குது, அது மாட்டுக்கும் போட்டுருவாங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங் சாயந்தர நேரத்தில் நம்ம ஆடுகளுக்கு அரைச்சி போடுறதுக்காக கொஞ்சமாக போயிட்டு கரணை கம்மியாக இருக்கிற அளவுக்கு ஒரு 2 கரணை தான் அதில் வெட்ட முடியும். அந்த அளவுக்கு முத்தி இருக்க கரணையை வெட்டிட்டு வந்திருக்காங்க. நம்ம அடுத்தது நான் போய் நம்ம ஃபார்மில் போய் கரணை எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த சூப்பர் நேப்பியரோட க்ரோத்து பாருங்களேன், அப்படியே அப்படியே ஒரு அதிகமாகிக்கிட்டே போகுது. ஏன்னா நம்ம அங்கேருந்து வெட்டிட்டு வந்தோம், அது அப்படியே ஒரு இப்படி சர்க்கிள் விடுற மாதிரி அப்படியே ஸ்லோப்பாக போய்கிட்டே இருக்குது. அதோட க்ரோத் அப்படியே ஈக்குவலாக வருது நமக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Super Napier எப்பயுமே பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டிங் மொதல் கரணை வாங்கி நீங்கள் நடுறீங்க அப்படின்னா கரணை வாங்கி நட்டு ஒரு 2.5 மாதம், 2.5 மாதம் ஆகும் ஒரு 6 அடி 7 அடி வளர்கிறதுக்கு 2.5 to 3 மாதம். அது உங்கள் மண்ணில் இருக்க சத்தை பொறுத்து அந்தளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வெட்ட ஆரம்பித்தோன்னா அடுத்த ஒரு 40 to 45 நாளில் நமக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு க்ரோத் வந்துடும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எப்படி நல்லா இதுலேயே இப்போ விதைக்கரணை வெட்டுற அளவுக்கு தயாராகிடுச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 அடியில் விதைக்கரணை வெட்டுறதுக்குன்னா சும்மா 1 2 கரணை வந்து நல்லா முத்தி இருக்குது. அதுக்கு மேலே இன்னுமே வரக்கூடிய வளர்ச்சி ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் இதோட நிற்காது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஒரு 8 அடி இருக்கும். இப்போ நான் பாருங்கள் ஏறி அப்பாடா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இது கிட்டத்தட்ட ஒரு 8 அடிக்கு 8 அடி உயரம் இருக்கும் இந்த கரணையோட ஹைட்டு. இந்த கரணை இதுக்கு மேலே நம்ம விடுறது எல்லாமே கீழே பார்த்தீங்கன்னா தண்டு பாருங்கள், இப்பயே இந்த வளர்றதெல்லாம் என்ன ஆகுது, 1 2 3 ஒரு 3 கரணையாவது வெட்டுற அளவுக்கு நல்லா தண்டு முத்தாக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே இன்னும் வளர விட்டோம் அப்படின்னா கீழே இன்னும் நல்லா கரணைகள் முத்த ஆரம்பிக்கும். நமக்கு நார்மலாக ஒரு மாட்டுக்கு தீவனமாக பயன்படுத்துகிறோம், இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு எவ்வளோ ஹைட்டு விட்டு இது பண்ணிக்கலாம்னா ஒரு 5-6 அடி ஹைட்டில் இருக்கும்போது நீங்கள் அறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்டெல்லாம் நல்லா முத்தாமல் ஜூஸியாக இருக்கும், முழங்கு இருக்காதுங்க. மெயினாக சொல்லப்போனால் இதில் நல்லா முழங்கு இருக்காது. முழங்குங்கிறது வந்துட்டு அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கும் பாருங்க, அதுதான் அந்த மாடுக்கு பிரச்சனை வரக்கூடியது. இது எல்லாமே பண்ணுறது அது இருக்காது. சோவை வந்து கையை கிழிக்காமல் இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் கிழிக்காமலாம் இருக்காது, கண்டிப்பாக கிழிக்க தான் செய்யும். சரியா? Super Napier அது எந்த நேப்பியராக எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த மாடு தீவனமாக திங்கிற எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, அந்த சோவை இந்த எட்ஜு வந்து கண்டிப்பாக கையை பார்த்து ஹேண்டில் பண்ணலன்னா கண்டிப்பாக கிழிக்கும். பழைய தட்டு மாதிரி இருக்காது. இதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு நல்லா என்ன சொல்கிறது, மிருகேற்றி கொஞ்சம் நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க அந்த கரணங்கிறதுனால இது பார்த்தீங்கன்னா நல்லா தூறு கட்டி வரும். நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். வாங்கி நிறையா பேர் பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க, பயன்படுத்துகிறவங்க எவ்வளோ பேர் சொல்லியிருக்கீங்க, எனக்கு வீடியோவாகவே நிறையா அனுப்பியிருக்கீங்க. அந்த மாதிரி தூறு கட்டி நல்லா வரும். நான் ஒரு ஆஃபர் விடலான் இருக்கேன். இப்போ என்ன மாதம், ஏப்ரல் லாஸ்ட் ஆகிடுச்சா, மே ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் ஒரு ஆஃபர் நான் விடலான் இருக்கேன். என்னென்னா நீங்கள் யார் எவ்வளோ கரணை வேணாலும் சரி, நம்ம முன்னாடி வந்துட்டு 4000க்கு மேலே எடுத்தால் தான் கரணை 1 ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தோம். அது கம்மியாக எடுத்தால் ஒரு 500 500 ரூபா சேர்ந்து வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ இதுக்கு மேலே நான் வந்துட்டு இந்த மாதம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் நீங்கள் அது எவ்வளோ கரணை வேணாலும் எடுங்க. அது 100 எடுத்தாலும் சரி, 100 கூட வச்சுக்கலாம், 100 கரணை தேவைப்பட்டாலும் கரணை 1 ரூபாய்க்கு நான் தெளிவாக கொடுக்க ஆரம்பிக்கிறேன். எல்லாமே கரணை உங்களுக்கு எவ்வளோ கரணை வேணுனாலும் எடுத்துக்கலாங்க. அது 100லேருந்து ஒரு 10,000 20,000 30,000 வரைக்கும் கூட நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். கரணை 1 ரூபா தான். சரியா? தெளிவான கரணை, முழங்கு இல்லாதது தைவான் நேப்பியர்னு சொல்கிறது.
கோ 5ல இது ஒரு வெரைட்டி. ஓகேவா? இந்த இடம் இது ஃபுல்லாக விதை கரணை தான். இதெல்லாம் பாருங்கள், இந்த இடத்துல இப்போ வந்து என்ன இருக்குது, விதை கரணையை வெட்டி எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் இது ஒரு கரணை நட்ட இடம் தூர். ஓகேங்களா? இது ஒரே ஒரு கரணை இந்த இடத்துல நட்டது. இப்போ இது எத்தனை தூர் கட்டி குறைஞ்சது எண்ணி காட்டுறேன் இருங்க. முடிஞ்சதுன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38. எனக்கு அப்படியே ஒரு மதிப்பாக என்ன பார்ப்போம் பார்த்தீங்கன்னா ஒரு 38 தூர் இருக்குங்க. ஓகேங்களா? இந்த ஒரு இடத்துல இது ஒன்று நட்டது. இது எத்தனாவது கட்டிங்கில் இந்த மாதிரி தூர் கிளம்பியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வயலில் இப்போ நட்டு ஒரு 2 2 4வது கட்டிங் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இது இந்த வயலில் வந்து 4வது கட்டிங் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது வந்து நான் இந்த ஒரு இதில் இப்போ பாருங்கள், இந்த சைடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எண்ணவே முடியாது, அவ்வளோ தூர் இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் இருக்கும். இப்போ நான் அதுக்கு தான் நம்ம எப்படி நடவு பண்ணணும், எந்த அளவுக்கு கேப் விடணுங்கிறத பற்றியும் நம்ம நிறைய video போட்டிருக்கோம். அதையும் போய் தெளிவாக பார்த்து பண்ணுங்கள். இப்போ இந்த கரணை இதுக்குள்ளே இந்த வண்டியே நாங்கள் இதுக்குள்ளே உள்ளே விட்டு தான் வெட்டுவோம். அந்த அளவுக்கு கேப் இருக்கும். ஒரு காலுக்கு இன்னொரு காலுக்கு 3.25 அடி கேப் இருக்கும். அந்த மாதிரி தான் ஜம்முன்னு வச்சு போட்டதுனால தான் இந்த அளவுக்கு தூர் கட்டி வருது. இதுலேயே 1 2 பாருங்கள், இங்கே சொட்டை எப்படி இருக்குது, இந்த இதுலேருந்து இந்த வரைக்கும் சொட்டை. இது நடுவில் 2 கரணையை ஊனி விடணும். ஏன்னா அது கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். அது எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம பண்ணுறதுனா ரொம்ப கஷ்டம்தான் நம்ம இதை பொறுத்த வரைக்கும், விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். அப்படியே வளர்ந்து நெடு நெடு நெடுன்னு இருக்கிற விதை கரணை இங்கே பாருங்கள். நான் சொன்னேன்ல, இப்போ நான் பாரு, நான்லாம் துக்குளியூண்டு இருப்பேன். இந்த பக்கத்தில் போய் நிற்கிறேன் பாருங்க. இங்கே நான் பக்கத்தில் வந்து நின்னும் கூட இப்போ பாருங்களேன், என் தலை என்கிட்ட என் ஹைட்டுக்கு இந்த இதில் இருக்கிற இந்த கரணையை பாருங்கள். இந்த இடத்துல வேறு அப்படியே சரியான கரணை எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே கரும்பு மாதிரி இருக்குது பாருங்கள். தெளிவாக இருக்குங்க, நல்லா ஜம்முன்னு. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் நார்மலாக வந்துட்டு ஒரு Super Napier, பழைய சூப்பர் நேப்பியர்லாம் இந்த அளவுக்கு வந்ததுனாவே பூக்களாக பூத்து தள்ளிடும். அப்படியே அந்த மேலே சொன்ன சொன்ன அந்த ஒரு மாதிரி இருக்க பூவாக பூத்துரும். இதுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பூங்கிறதே வராது. நீங்கள் 6-7 அடி வளர்ந்து இதான அறுத்து போட்டால் கூட தண்டு நல்லா ஜம்முன்னு இருக்கும். நல்லா விதைக்கரணைக்காக விட்டீங்கன்னா மட்டும்தான் இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்து நிற்கும். சொல்லியிருக்கேன், ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க. கண்டிப்பாக வந்துட்டு இந்த கரணை நான் இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்ததே கிடையாது. எல்லாம் சம்மர் டைமு, ஓகே, இந்த இதில் இருந்து நம்ம பண்ணுறோம், நம்மக்கிட்டையும் கரணை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப ஒரு ஆஃபரை கொடுப்போம், யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம். நமக்கும் கரணை காலியாகணும், வேணும்னு தேவைப்படுறவங்க கரெக்டான ரேட்டுக்கு போட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குங்கிறதுனால தான் இந்த இதை நான் சொல்கிறேன். வாங்கின எல்லாத்துக்குமே தெரியும் எவ்வளோ கொடுத்து வாங்கியிருப்பீங்க அப்படின்னு.
இந்த வாட்டி ஆஃபர் கண்டிப்பாக கரணை 1 ரூபாய்க்கு கொடுக்குறேன். தெளிவான முறையில் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நிறையா பேர் சொல்கிறாங்க, என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தாங்க சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு நமக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றா கரணை காஞ்சி போன மாதிரி வருது. இந்த மாதிரி நிறையா பேர், எவ்வளவோ பேருங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை. நீங்கள் அனுப்பும் போதாவது எங்களுக்கு தெளிவாக அனுப்புவீங்களா அப்படின்னு. நான் உங்களுக்கு டெய்லி அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நான் வந்து ரெகுலராக நம்ம ஃபார்ம்லேருந்து நான் போய் வேற ஒரு பண்ணையிலேருந்து இவங்க இதை பண்ணுறாங்க, இவங்களுக்கிட்ட இருந்து இது உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இவங்க நம்பரை கொடுக்குறேன், இதை வாங்கிக்கோங்கன்னு நான் சொல்ல கிடையாது. ஏன் நான் பண்ணுறேன், என்கிட்ட இருக்குது இந்த மாதிரிங்கிறத நான் டெய்லி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் நம்பி தைரியமாக வாங்கலாம். இந்த ஏமாத்துறது இந்த மாதிரி எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் தெளிவான முறையில் நம்ம சிறந்த முறையில் நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாம் உங்களோட சப்போர்ட்னால. அதே சப்போர்ட் திரும்பவும் கொடுத்துட்டே இருங்க, தெளிவாக பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், இந்த மாதிரி கரணை இருக்குது தேவைப்படணும்னு கேட்குறவங்க, மாட்டு பண்ண யாராவது புதுசாக வைக்கிறவங்க, வச்சவங்க, ஆல்ரெடி தீவனத்தை மாற்றணும்னு நினைக்கிறவங்க, யாருக்காக இருந்தாலுமே தெரியப்படுத்துங்க, வாங்கிக்கலாம். டேய் வண்டூர்ட்டான் தலையா, இங்கே என்ன பண்ணுற? ஆ போலாம் வீட்டுக்கு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்களா, இந்த Super Napier, இந்த கரும்பு வயல். கரும்பு வயல் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஜம்முன்னு ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா தூர் கட்டி இதுவும் வந்துட்டு ஃபஸ்ட்டு முளைச்சி வந்த கொழுந்தெல்லாம் என்ன பண்ணியாச்சுன்னா அறுத்து விட்டாச்சு. அறுத்து விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்புறம் தான் தூரே நல்லா கொஞ்சம் கட்ட ஆரம்பிச்சது. ஏன்னா ஃபஸ்ட்டு நட்ட உடனே வரும்போது 1 2 தான் வந்தது. என்னடா இவ்வளோ புழக்கமாக இருக்குது கரும்பு, அப்புறம் எப்பறம் ஈல்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அறுக்க சொல்லிட்டாங்க. அறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா நம்ம இந்த பவர் வீடரை வச்சு ஃபுல்லாக மண் அணைச்சிட்டோம். மண் அணைச்சி நடுவில் டீப் இருக்கா, இந்த டீப்பே என்ன பண்ணுவோம், ஒரு கரை ஓரமாக வெட்டி அப்படியே உள்ள மண்ணில் பதைச்சிருவோம். பதைச்சிட்டோம்னா தான் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது பாட்டில் ஒரு 2-3 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இங்கே ஒரு ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ரெனோவேஷன்லாம் இல்லை, அப்டேட் ஒர்க் போயிட்டுருக்கு. என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோ பாருங்க, கல்லுக்கட்டு கட்டிகிட்டு இருக்காங்க. கல்லுக்கட்டு எங்கடா எல்லா வயலும் கல்லுக்கட்டு கட்டிட்டீங்களே, அப்புறம் என்ன இந்த ஒரு இது, இந்த ஒரே ஒரு வரப்பு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா, இந்த எல் ஷேப் இருக்க இந்த ஒரு வரப்பு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கல்லுக்கட்டு கட்டாமல் இருந்தது. மற்ற எல்லா வயலுமே நம்ம வரப்பு ஃபுல்லாக கல்லுக்கட்டு கட்டியாச்சு. அதனால் இந்த ஒரு வயலை மட்டும் இந்த வரப்பை மட்டும் கட்டாமல் இருந்ததுனால இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான். இன்னும் ஒரு கல் மேலே இதெல்லாம் வச்சுட்டாங்க. இனிமேல் அதை மண்ணு கரைச்சி விட்றது தான். மண் கரைச்சி விட்டு கொஞ்சம் ஒரு ஹைட்டு கரெக்டாக மட்டத்துக்கு வந்த உடனே அப்புறமேட்டுக்கு போட்டு சிமெண்ட்டை வச்சு கலவை வச்சு பூசி பர்ஃபெக்டாக நல்லா ரெடி பண்ணிடுவாங்க. இதுவும் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இருக்கிற எல்லா வயலுக்குமே வரப்பு வந்துட்டு ஃபுல்லாக கல்லுக்கட்டு கட்டிடுவோம். இந்த கல்லுலேயே கட்டின வரப்பு ஆகிடும். அந்த மாதிரி கட்டுறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ ஆக்சுவலாகவே சொல்ல போனால் நம்ம வயலில் ஃபுல்லாக வரப்பு ஃபுல்லாக எலி வந்துட்டு மண்ணை தள்ளி மண்ணை தள்ளி இருக்கும். ஏதோ ஹைட்டாக ஒரு வயல் மேலே இருக்கும், ஒரு வயல் கீழே இருக்குமா. அந்த வரப்பை என்ன பண்ணிடுவோம், வரப்பு கட்டியிருப்போம். அந்த வரப்பை ஃபுல்லாக நோண்டி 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 வெறும் மண்ணாக தள்ளி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு, எதுவுமே கிடையாது. அந்த எலிங்கிற பிரச்சனையை எனக்கு எலி அந்த மண்ணை தள்ளி பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது எங்கள் வயல்லலாம். முன்னாடிலாம் எந்த ஒரு வரப்பில் நடந்து வந்தோம்னா வச்சுக்கோங்க, ஃபுல்லாக மண்ணு தள்ளி இருக்கும்.
ஆனால் இப்போல்லாம் கிடையாது. இப்போ இந்த வயல் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நெல் போட்டிருந்தோம்ல, இந்த வயல் ஃபுல்லாக எல்லாம் தான் நெல் போட்டிருந்தோம். இப்போ இந்த வயல் எல்லாம் என்ன பண்ணிட்டு வந்தோம், இந்த மாதிரி வரப்போ தான் சொன்னேன். இது மேல் வயல் பெரிய வயல், இது கீழ் வயல் கொஞ்சம் கீழே இருக்குது. இந்த வரப்போ இந்த ஃபுல்லாக மண்ணு தள்ளி இருக்கும். இப்போல்லாம் எந்த வழியும் மண்ணு தள்ளணும்னு வாயை வச்சு நோண்டுச்சுன்னா வாய் கிழிஞ்சு போயிடும். காலையில் போய் முட்டி அவ்வளோதான். மட்டை வேறு விழுந்திருக்கு, அதெல்லாம் தூக்கி வெளியே போட்டு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ரொட்டேட்ரு ஓட்டி ஃபுல்லாக சொட்டு நீர் கட்டி பெழுத்து விட்டு சோளம் விதைச்சாச்சு. மாட்டுக்கு அறுத்து போடுற சோளம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சோளம் விதைச்சி விட்ருக்கோம். சோளம் இது கொஞ்சம் ஒரு ஈல்டு எடுத்ததுக்கப்புறம், இந்த ஒரு கட்டிங் எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அடுத்தது சேனக்கிழங்கு இதில் தான் போடலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. இது ஃபுல்லாக இப்போ மொச மொச மொசன்னு முளைச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இந்த இடமே அப்படியே பச்சை போர்வையை போத்துன மாதிரி இருக்கும், செமையாக வந்துடும். நெல் நடுறதுக்கு முன்னாடி இந்த வயல், அதே மாதிரி இந்த வயல், அதுக்கு கீழே அந்த ஒரு அந்த 3 வயலும் பார்த்தீங்கன்னா கரும்பு தான் இருந்தது. ஃபுல்லாக 3 வருஷம் நட்டு ஃபஸ்ட்டு கட்டிங் எடுத்து அதையும் கட்டையை விட்டாச்சு, அடுத்த கட்டிங் எடுத்து அதுக்கப்புறமும் கட்டையை விட்டாச்சு. அதுக்கப்புறம் தண்ணிக்கு ஒரு வேளை பற்றாக்குறையாக போகுமா அப்படின்றதுனால தான் இது பண்ணணும். ஆனால் இந்த வருஷமும் கொஞ்சம் அப்படியே மழை பெஞ்சு கொஞ்சம் தண்ணி வந்ததுனால திரும்ப சரி வயலை மாற்றி போட்டுடலான்ட்டு இப்போ அந்த பக்கம் 2 வயல், இங்கே மேலே வந்து ஒரு பெரிய வயல், இது ஃபுல்லாக கரும்பு போட்டோம். இந்த வயல் வந்து இப்போ 3 வருஷமாக இருந்ததுனால இதெல்லாம் கொஞ்சம் சத்து பற்றாக்குறை கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நெல் நட்டுருந்தோம். அப்படியே கரும்பு அழிச்சிட்டு, இது கரும்பு அழிச்சிட்டு நெல் நட்டுருந்தோம். நெல் எடுத்துட்டு இப்போ வந்து ஓட்டி ஃபுல்லாக மாட்டுக்கு சோளம் விதைச்சாச்சு. விதைச்சி இதை நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இவ்வளோ விதைச்சதுனால ஒரே டைமில் அறுத்து போடணும் அப்படின்லாம் கிடையாது. இது எல்லாத்தையும் ஃபுல்லாக வளர்ந்த பூட்டை வரும்போது அந்த பூட்டை வர ஸ்டேஜில் என்ன பண்ணுவோம், அறுத்து காய வச்சுருவாங்க. காய வச்சு அப்படியே எல்லாம் கட்டி ஒரு கத்தை கத்தையாக கட்டி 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 வீட்டில் கொண்டு போய் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அப்படியே ஒரு மண்ணிலேருந்து ஒரு அடிக்கு ஹைட் ஏற்றி கல் இது கட்டை சுற்றியும் வச்சு மேலே அந்த போர் வச்சு வச்சுருவாங்க. அப்படி வச்சுட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதை ஒரு 2 வருஷத்துக்கு கூட அதை பயன்படுத்தலாம். மாட்டுக்கு ட்ரை ஃபீடாக பண்ணலாம், ஆட்டுக்கும் கூட அரைச்சி அதை உலர் தீவனமாக கொடுக்கலாம். இப்போ இந்த கடலக்கொடியெல்லாம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சோளத்தட்டையும் அரைச்சி ட்ரை ஃபீடாக கொடுக்கலாம். அப்படியும் கொடுத்தீங்கனாலும் அது ரொம்ப நல்லது, அதுக்காகவும் பயன்படுத்திக்கலாம். அதனால தான் இப்போ இந்த வயலில் ஃபுல்லாக நம்ம இதை போட்டு எடுத்து வச்சுட்டு அடுத்த வெள்ளாமையாக பண்ண போகிறோம். அந்த வயல் சொல்லியிருந்தேன்ல, அந்த வயல் வந்துட்டு கரும்பு போட்டிருந்தப்ப ஒரு நட்ட உடனே ஒரே ஒரு கரும்பு தான் முளைச்சி வந்தது. அதுக்கப்புறம் அதை அறுத்து விட்டு இப்போ நிறையா தூர் கட்டி வர ஆரம்பிச்சிச்சு. நான் இந்த கரும்பு எப்படின்றீங்க, நட்ட உடனே அதெல்லாம் செம்மையாக தூர் கட்டி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே எங்கேயோ தண்ணி புஷ்ஷுன்னு அடிக்குது. ஓ, இங்கே வந்துட்டு இது போயிட்டுருக்கு. அதான் பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக இப்போ கரும்புக்கு தண்ணி போயிட்டுருக்கு. அப்படியே இது ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட இதுவே 6 அடி உயரம் வளர்ந்துருச்சு. அடியில் ஒவ்வொரு கரும்பு வர ஆரம்பிச்சிருச்சு. சரியான இதில் இருக்குது. ஆனால் உள்ளெல்லாம் நடந்துட்டோம், கிழிச்சு அந்த இதுலேருந்து அப்படியே உள்ளே பூந்துட்டு அப்படியே அந்தாண்ட வெளியே வரலான்னு வந்தோம்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். யாருக்காவது தண்டனை கொடுக்கணுன்னா இந்த மாதிரி கரும்பு காட்டு வயல் ஒவ்வொரு பாருன்னு நடந்து நடந்து போயிட்டு வாப்பா, ஒரு ஏக்கரை விட்டு அதுக்குள்ளே நீ ஒவ்வொரு இதுலையும் நடந்து போயிட்டு வாப்பான்னா வெளியே வரப்போ பயப்புள்ள எல்லாத்தையுமே மறந்துடுவான். மல்பரியும் பாருங்கள், சரியான ஒரு க்ரோத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இனிமேல் வெட்டி வெட்டி நமக்கு ஆர்டருக்கு தேவையானதுக்கு வந்து வெட்டிட்டு குச்சை எடுத்து நம்ம குச்சி அனுப்பிடுவோம். அது இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம அப்படியே வெட்டி வெட்டி ஆட்டுக்கு போட வேண்டியதான். ஏன்னா நல்ல க்ரோத் வந்துருச்சு இந்த வாட்டி, நல்லா தண்ணி நல்லா பாயவும் அப்படின்னா நல்லா க்ரோத் இருக்குது. இதுக்கு மேலே என்ன ஆகும், ஒரு அளவுக்கு மேலே குச்சி வெட்டுறதுக்காக விட்டுருந்தோம் அப்படின்னா அடியில் இருக்க இலைகள் எல்லாமே பாருங்கள் பழுத்து கொட்ட ஆரம்பிக்கும். பழுத்து கொட்டி தான் அந்த குச்சி வந்துட்டு கொஞ்சம் நல்லா மொத்தமாக ஆக ஆரம்பிக்கும். அதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு அந்த சைடே பார்த்திங்கன்னா இப்போ இந்த பக்கம் ஃபுல்லாக வெட்டினது இதுக்கு ஃபுல்லாக க்ரோத் வந்துருச்சு. இதுக்கு மேலே இந்த சைடு வெட்டிக்கிட்டே இருக்கிறோம். இதில் இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக நல்லா வளர்ந்த செடி குச்சிகளாகவே இருக்குது. இந்த மல்பரி குச்சும் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கிட்டத்தட்ட பாஞ்சடி உயரெல்லாம் தாராளமாக இருக்கும். ஏன்னா போயிருக்கு, சருன்னு வளர்ந்து போய்கிட்டு இருக்கு. அது பாட்டில் பாக்குக்கு நல்லா தண்ணி விடுறோமா, பாக்குக்கு தென்னை மரத்துக்குன்ட்டு இந்த சொட்டு நீரில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதே அந்த ஈரத்தை நல்லா இழுத்து வச்சு நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. இதில் நம்ம கொஞ்சம் சேனக்கிழங்கெல்லாம் இந்த வயலில் போட்டிருந்தோம். இந்த சேனக்கிழங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெட்டி எடுத்து இந்த மாதிரி மரத்தடி நிழலில் போட்டிருந்தாங்க. போட்டு இன்றைக்கி வந்து இதெல்லாம் அள்ளி நம்ம எடுத்து கொண்டு போய் ஒரு இடத்துல அடுக்க போகிறோம். இதெல்லாம் விதை கரணைக்காக பயன்படுத்த போகிறோம். இந்த சோளம் நம்ம விதைச்சிருந்தோம்ல சோளம், அந்த சோளம் விதைச்சி இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மாதம் ஆகிடும் அது அறுவடை பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் அதை ஃபுல்லாக அறுவடை பண்ணிவிட்டு அந்த வயலை கிளியர் பண்ணி திரும்ப இந்த சேனக்கிழங்கு தான் ஊனலாம் அந்த ஃபுல்லாக அப்படின்னு ஒரு பிளானில் இருக்குது. நம்ம வயலெலாம் போய் சுற்றிட்டு வரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம பாய்ஸுக்கு பொட்டு, அந்த உளுத்தம் பொட்டு, உளுத்தம் பொட்டுனா உளுந்தெல்லாம் அடித்து எடுத்த அந்த மேலே அதோட தோல், அதே மாதிரி அதோட அந்த கொடிகள் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்துட்டு போட்டு விட்டு அண்ணா ஆடை இறக்கி விட்டாங்க. அது பாட்டில் நீட்டாக வந்து ஜம்முன்னு திங்குது பாருங்கள். இப்போ இப்படி முனியும் கூட பாருங்கள், இந்த மாதிரி தீவன தொட்டியில் தான் தின்னுட்டுருக்கான். இந்த மாதிரி தீவன தொட்டி தான் சொன்னேன். இதுவும் நம்மக்கிட்ட விற்பனைக்கு போயிருக்கு. தேவைப்படுறவங்க தெளிவாக எடுத்து இந்த மாதிரி உலர் தீவனம்லாம் கொடுக்கும்போது கீழே போட்டிங்களாவோ மற்ற இதில் எதில் வச்சாலுமே இறஞ்சி போயிடும். ஆடுங்களெல்லாம் வெள்ளாடுங்கள்லாம் சும்மா இருக்காது, எல்லாம் மூக்கை விட்டு கலர்றது அந்த மாதிரி எல்லாம் பண்ணும். இப்போ இப்படி பண்ணுறப்ப பாருங்கள், அதாவது தனித்தனியாக தலையை உள்ள விட்டு நீட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி தொட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு ஏற்ற சைஸில் உங்கள் ரூமுக்கு தேவையான கரெக்டாக நீங்கள் வச்சுருப்பீங்க, அந்த சைஸுக்கு தேவையானதும் சைஸில் ரெடி பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி 6 அடி 8 அடிங்கிறது ஸ்டாண்டர்டாக ரெடியாக இருக்கும், எப்போனாலும் எடுத்துக்கலாம். மேலே நம்ம குட்டி பாய்ஸுக்கு தேவையான தலைகள் எல்லாத்தையுமே கட்டி விட்டாச்சு. அவனுங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தின்னுட்டுருக்காங்க. இதெல்லாம் போயர் கேங்கு. இந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாக தலைச்சேரி கேங். இந்த தலைச்சேரி கேங்கில் கொஞ்சம் குட்டீஸ் அதிகம். அதனால் அந்த போயர் கேங்கில் இருக்க குட்டியும் இந்த பக்கம் விட்டு நிறையா டம்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இதுங்களுக்கு தனியாகவும் அவங்களுக்கு தனியாகவும் தனித்தனியாகவே கட்டி விட்டாச்சு. சரி, ஓகே, நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். மிஸ் பண்ணிடாதீங்க ஆஃபரை. மே ஃபஸ்ட் வீக் வரைக்கும் கண்டிப்பாக இந்த ஆஃபர் இருக்கும். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக தெளிவான கரணை, ஜம்முன்னு இருக்க கரணையை வாங்கிக்கோங்க. கரணை ஒரு ரூபாய்க்கு அது எவ்வளோ கரணை எடுத்தாலுமே நான் கொடுக்குறேன். ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.